ஹாய், இந்த வீடியோவில் நம்ம கவிமணி தேசிக விநாயகம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். ஸோ இவர் பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் அப்படின்ற அந்த ஊரில் வந்து பிறந்தவர். 36 ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணியாற்றியவர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கயாம் பாடல்கள் எனும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். ஸோ வந்து கவிதை நூல்கள் எது எது? ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இது மூணு வந்து பார்த்திங்கன்னா கவிதை நூல்கள். மொழிபெயர்ப்பு நூல் எது அப்படின்னா உமர்கயாம் பாடல்கள் அப்படின்றது வந்து மொழிபெயர்ப்பு நூல். இதில் மலரும் மாலையும் அப்படின்ற நூலும் வந்து எழுதியிருக்காரு. மலரும் மாலை, அதில் தான் வந்து இந்த பாடல் சொல்லியிருக்காங்க, இந்த பாடல் வந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில். இந்த பழைய புக்கில் கூட இந்த பாடல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இது இருக்குது. தேசிக நியூ புக் தான் ரெண்டுமே, எயித்து சிக்ஸ்த்து நியூ புக்கு. தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். ஸோ வந்து இதில் முன்னாடி வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்ன நூற்றாண்டு அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டை வந்து சார்ந்தவர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். கவிமணி அப்படின்னு சொல்லி பட்டம் பெற்றவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த ஆசிய ஜோதி இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஆசிய ஜோதி அப்படின்ற அந்த நூல் வந்து ஆங்கில மொழியில எட்வின் அர்னால்டு அப்படின்ற அவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை தழுவிதான் வந்து இந்த ஆசிய ஜோதி அப்படின்ற நூலை வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்நூல் வந்து எதை குறிக்கிறது? கொஷின்ல எப்படி கேட்பாங்கன்னா, கவிமணி அவர்கள் எழுதிய ஆசிய ஜோதி புத்தகம் யாரின் வரலாற்றை கூறுகிறது, இல்லைன்னா எதனை பற்றியதுன்னு கூட கொஷின்ல கேட்கலாம். ஸோ வந்து புத்தரின் வரலாற்றை பற்றிய நூல் தான் வந்து இந்த ஆசிய ஜோதி. ஸோ இவரை பற்றின பாயிண்ட்ஸும் வந்து கம்மியாக தான் இருக்குது. மேபி வேறு வெளியில் ஏதாவது இருந்தால் கூட நான் தனியாக ஒரு வீடியோஸில் வந்து போடுறேன். Thank you.